ஹாய் வர்ஸ், போன வீடியோவில் chanakiar சந்திரனை பார்த்து நீ துர்தரா மூலியமாக ஒரு வாரிசு பெற்றுக்கணும்னு சொன்னதோடு பார்த்துருந்தோம். இதுக்கப்புறமேட்டு என்ன நடந்ததுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். இதை கேட்ட சந்திரன், அதுக்கு வாய்ப்பு கிடையாது, அவள் என்னோட தோழி, நான் அவளை அந்த மாதிரி பார்வையில் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட சாணக்கியரும் இந்த பாரதத்துக்காகவும் எதிர்காலத்தை பாதுகாக்கிறதுக்காகவும் ஒரு வாரிசை ஈன்று எடுக்கணும்னா பாரத நாட்டை சேர்ந்த ராணியான துர்தரா மூலியமா தான் பண்ணணும், இந்த மௌரிய வம்சத்தையும் பாதுகாக்கணும்னா அதை தான் செஞ்சாகணும் அப்படின்னு chanakya சொல்றாரு. உன் மனம் இது ஏத்துக்குதோ இல்லையோ, நீ துர்தராவை மனைவியா தான் பார்க்கணும் அப்படின்னு chanakya சொல்றாரு. சந்திரன் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காரு. சாணக்கியரும் நாளைக்கு நடக்க போற போர் ரொம்ப முக்கியமான போர், இன்னைக்கு நீயும் துர்தராவும் கணவன் மனைவியா வாழ்ந்து ஆகத்தான் வேணும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு சந்திரனும் அந்த இடத்த விட்டு போறாரு. அடுத்த காட்சியில நந்தினி நந்தனுக்கு காயப்பட்ட இடத்துல எல்லாம் மருந்து போட்டுட்டு இருக்காங்க. நந்தன் முழிச்சு பாக்குறாரு. காயத்தினால் உங்களுக்கு வலிக்குதான்னு கேக்குறாங்க. எப்படி இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. நீ மருந்து போடுறதுனால எனக்கு இந்த நொடியே மறைஞ்சு போயிடும், என் மகள் கூட இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த காயமா இருந்தாலும் சரி வலியா இருந்தாலும் சரி அது என்னை பாதிக்காது. ஆனா அதிக வலியும் வேதனையும் இருக்கிறது நீ அழுகிறத பாக்குறப்ப தான். ஆனா நீ இப்ப அழுகிறதுக்கு காரணமா இருக்கிற சந்திரகுப்தனை நாளைக்கு நடக்கக்கூடிய போர்ல பழி வாங்கியே தீருவேன் அப்படின்னு நந்தன் சொல்றாரு. இதை கேட்ட நந்தினியும் இன்னைக்கு அவன் வெற்றி பெற்றிருப்பான், ஆனா நாளைக்கு அந்த சூரிய உதயம் ஆகிற நேரத்துல அவனோட முடிவு உங்க கையில இருக்கு அப்படின்னு நந்தினி சொல்றாங்க. இதை கேட்ட நந்தனும் சந்தோஷமா சிரிக்கிறாரு. அடுத்த காட்சியில மலைக்கு எதுவும் காமிக்கிறாங்க. அவருக்கு மருந்து போட வந்த பணிப்பெண்ணை போக சொல்லிட்டு ரெண்டு முறை தப்பிச்சு போனவன் இன்னைக்கு என்னை காயப்படுத்தி இருக்கான், என்னால நம்பவே முடியல, உன்னோட தலையெழுத்துல தோல்வி மட்டும்தான் இருக்குது, அந்த தலையெழுத்தை எழுதினவனே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா பக்கத்துல இருக்கிற பொருட்களை தள்ளி விடுறாரு. நாளைக்கு நடக்கிற யுத்தத்துல சூழ்ச்சியும் பலமும் பயன்படுத்தி உன்னை தோல்வி அடைய வைப்பேன், நீ வெற்றி பெறது நடக்காத காரியம் அப்படின்னு நாளைக்கு சொல்றாரு. அடுத்த காட்சியில சந்திரனை காமிக்கிறாங்க. சந்திரன் chanakiar பேசின விஷயத்த நினைச்சு பார்த்துக்கிட்டே துர்தரா அறைக்கு போறாரு. துர்தராவும் சந்திரனை பார்த்த உடனே இந்த வஸ்திரம் உனக்காக தான் தயார் பண்ணேன், நீ இப்ப போட்டுக்கோ, வெற்றி உன் பக்கம் தான் எப்பயும் இருக்கும், நீ ராஜாவானக்கு அப்புறமேட்டு இந்த வஸ்திரத்தை போடு, நீ எதுக்காக இங்க வந்திருக்கேன்னு எனக்கு தெரியும், உன்னோட தோழியை ஒரு நாள் கூட உன்னால பார்க்காம இருக்க முடியாது, அதனால தானே இங்க பேசுறதுக்கு வந்த அப்படின்னு துர்தரா கேட்கறாங்க. சந்திரனால எதுவும் சொல்லவும் முடியல. வருங்கால சக்கரவர்த்திக்கு சிந்தனையா நிச்சயமா உன் பக்கம் தான் வெற்றி இருக்கும் அப்படின்னு துர்தரா சொல்றாங்க. இதை கேட்ட சந்திரனும் நான் வெற்றி தோல்வியை பத்தி சிந்திக்கல, ஆச்சாரியார் எனக்கு ஒரு உத்தரவு கொடுத்திருக்காரு அப்படின்னு சந்திரன் சொல்றாரு. என்னாச்சு, chanakiar என்ன உத்தரவு கொடுத்தாரு அப்படின்னு துர்தரா கேட்கறாங்க. கணவனா என்னோட கடமையை செய்யணுமா, அது மட்டும் இல்லாம என்னோட வாரிசுக்காக அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு சொல்ல. இதை புரிஞ்ச துர்தராவும் சரின்னு சொல்றாங்க. தயக்கப்பட்டு அந்த இடத்த விட்டு போக பாக்குறாரு. அந்த நேரத்துல நந்தினி சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் ஞாபகத்துக்கு வருது. chanakiar சொன்னது சரிதான் முடிவெடுத்துறாரு. அடுத்த காட்சியில நந்தினி காமிக்கிறாங்க. நந்தினி நாளைக்கு உங்களோட வீரர்கள் எல்லாருமே யுத்தத்துக்கு தயாராகிருவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. வைத்தியரை பார்த்து தயாராவாங்கன்னு சொன்ன உடனே பணிப்பெண்ணை கூப்பிட்டுட்டு போறாங்க. போர் வீரர்கள் நந்தினியும் மருந்து போடுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.